முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள இருந்து ஒரு கொடையத்துக்கு வெளியே போடுறாங்க போலயே. நான் தான் படிச்சு படிச்சு சொன்னேன்ல, உங்களுக்கான ஆட்டத்தை தனியா போடுங்க, தனியா போடுங்க. உங்க பொண்டாட்டி சொன்ன விஷயத்த கொஞ்சமாச்சும் கேட்டு ஆட்டத்தை புரிஞ்சு தெரிஞ்சு அறிஞ்சு கொஞ்சமாச்சும் ஆட்டத்தை மாத்துங்கன்னா எங்க கேட்டாரு? என் பொண்டாட்டி சொன்ன விஷயத்த கூட நான் பாருகிட்ட தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பாரு கூட சேர்ந்து பாரு கூட ஒரு கேமை போட்டு பாருக்காக கேமை போட்டு தனக்கான கேமை மொத்தமா கோட்டையை விட்டு இப்ப இந்த வீட்டை விட்டு இன்னைக்கு Amit அவர்கள் எவிக்ட் ஆகி வெளியே வராப்ல. என்ன சொல்ற, Amit எவிக்டான்னு கேட்டீங்கன்னா எஸ், Amit அவர்களை எவிக்ட் பண்ணி வெளியே தூக்குறாங்க. நல்ல வேளை நேத்துல இருந்து நம்ம ப்ரே பண்ணிட்டு இருந்த விஷயம் நடந்துட்டு. ஏன்னா நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன் ப்ரோ, சுபிக்ஷாக்கு பதிலாக அமித்தை கூட வெளியே எடுக்கலாம். ஏன்னா அமித்தை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அவருக்கான கேமே போட மாட்டேங்காரு. அவர் முழு நேரமா பாருக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. பாரு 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 மட்டும் தான், ஓகேவா? பாரு என்ன தப்பு பண்ணாலுமே அந்த தப்புக்கு டிஃபெண்ட் பண்ணி அங்க போய் நின்று பேசுறது, பாரு வந்து யாருக்கிட்டே சண்டை போட போனா அந்த சண்டைக்கு போய் துணையா நிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டுமே தான் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த மனுஷன் தனியா எந்த ஒரு ஆட்டத்தையுமே போடல, ஓகேவா? அதனால அந்த மனுஷன் அந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது வேஸ்ட். அது மட்டும் இல்லாம அடுத்த வாரம் டிக்கெட் ஃபினாலே வேற இருக்கு. ஸோ டிக்கெட் ஃபைனலை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இண்டிவிஜுவல் டாஸ்க்காக தான் இருக்கும். அந்த டாஸ்க்ல யாரும் யாருக்கா சப்போர்ட் பண்ணிக்கிட்டாங்கன்னா, அந்த டாஸ்க்ல யாராச்சும் யாருக்காச்சும் சப்போர்ட் பண்ணி கேம் விளையாடினாங்கன்னா அது பார்க்க நல்லாவே இருக்காது, ஓகேவா? எல்லாருமே தனியாக தான் போட்டி போடணும், எல்லாருமே தனியாக சண்டையை போட்டு உருண்டாதான் நல்லா இருக்கும். அதை தான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதனால அமித்தை தூக்கினதா கரெக்டா இருக்கும். இல்லாட்டினா Amit என்ன பண்ணுவார் தெரியுமா? பாருக்கு சப்போர்ட் பண்றேன், பாருக்காக உதவி பண்றேன், பாரு ஏதாச்சும் சண்டை போட்டா கூட அங்க போய் நின்னுட்டு பாரு சொல்றதான் கரெக்ட், பாரு கரெக்டா தான் கேம் ஆடுறான்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருக்கும் ஆப்போசிட்ல ஒரு கேமை போடுவார். அது பார்க்க நல்லாவே இருக்காது. அதனால தான் சொல்லிட்டே இருந்தேன், அமித்தை தூக்கிருங்க, சுபிக்ஷா உள்ள வைங்கன்னு சொன்னேன். அதே மாதிரி சுபிக்ஷாவை காப்பாத்திட்டு இப்ப அமித்தை தூக்கிட்டாங்க. நான் காலங்காத்துல முதல் வீடுல சொல்லியிருப்பேன் ப்ரோ, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. டபுள் எவிக்ஷன் இருக்கிறதா சொல்றாங்க. டபுள் எவிக்ஷன்ல ஒரு ஃபேர் எவிக்ஷன், இன்னொரு அன்பேர் எவிக்ஷன் இருக்கிறதா சொல்றாங்க. ஃபேர் எவிக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஒன்னு சுபிக்ஷா இருக்கும், இல்ல அமிதா இருக்கும். ஆனா எனக்கு தெரிஞ்ச மேபி சுபிக்ஷா போக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சுபிக்ஷா பத்தி அவங்க ஃபேமிலி சொன்ன விஷயத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது சுபிக்ஷா போக வாய்ப்பு இருக்கு. பட் சுபிக்ஷா போகாம Amit போனா நல்லா இருக்கும்னு சொன்னேன். அதே மாதிரி இப்ப அமித்தை தூக்கிட்டாங்க. இன்னொரு எவிக்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு எவிக்ஷன் கண்டிப்பா அன்பேர் எவிக்ஷனா தான் இருக்க போது ஒரு பெரிய தலைக்கட்டா தூக்குறதா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பெரிய தலைக்கட்டு யார் அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. சரி, ஓகே, இப்ப அமித்தை வெளியெடுத்தாச்சு. அமித்தை வெளியெடுத்தனால ஏதாச்சும் ஒரு ஆட்டம் மாறுமா? அமித்தை வெளியெடுத்ததுனால ஏதாச்சும் ஆட்டம் சேஞ்ச் ஆகுமா? வரப்போற டிக்கெட் ஃபைனால அப்படிங்கிறது சுறுசுறுப்பா இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். என்ன மாதிரி சேஞ்ச் ஆகும்னா, ஒண்ணு பாருக்கு சப்போர்ட் இருக்காது, ஓகேவா? பாருக்கு இதுக்கப்புறம் சப்போர்ட் இருக்காது. வினோத்தை பொறுத்த வரைக்கும் டாஸ்க்னு வந்துட்டு அந்த மனுஷன் யாரையுமே பார்க்க மாட்டாரு ப்ரோ. அந்த மனுஷன் இப்போதைக்கு உட்கார்ந்து ஆன்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாரு, ஓகேவா? ஆனா டாஸ்க்னு வந்துட்டா அந்த மனுஷன் அவருக்கான ஆட்டத்தை மட்டும் தான் பார்ப்பாரு. டாஸ்க்னு கூட இல்ல ப்ரோ, வீட்டுக்குள்ள கூட நீங்க நார்மலா பார்க்கலாம். பாரு கூட உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த கூட்டம் எல்லாம் சொல்ற விஷயத்த தலையாட்டிட்டு கேட்பாரு. அந்த விஷயத்தை தலையாட்டிட்டு கேட்பாரு. ஆனா அதுக்கப்புறம் தள்ளி போயிட்டு என்ன பண்ணுவாரு தெரியுமா? ஏய், அதெல்லாம் வச்சு கேம் ஆட முடியாது மச்சான், நமக்கு தெரிஞ்ச மாதிரி தான் ஆடணும், அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி நம்மளால விளையாட முடியாது. டாஸ்க்னு வரும்போது நீ கூட நாளைக்கு எனக்கு எதிரி ஆகலாம், உனக்கு ஆப்போசிட்ல நான் கேம் விளையாடத்தான் செய்வேன். சோ டாஸ்க்னு வந்தா நமக்கான ஆட்டத்தை மட்டும் தான் நம்ம கவனிக்கணும்னு சொல்லிட்டு அந்த மனுஷன் ரொம்ப தெளிவா தான் இருக்காப்ல. அந்த வகையில அந்த மனுஷன் கண்டிப்பா பாருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாப்ல. அடுத்தது காம மாமா. சோ காம மாமா பொறுத்த வரைக்கும் இப்ப கூட வீட்டுல பாத்தீங்கன்னா, இப்ப கூட வீட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஒரு ஒரு அக்ரிமெண்ட்ல தான் ரெண்டு பேரும் பேசி உட்கார்ந்துருக்காங்க. என்ன அக்ரிமெண்ட்னா, காலையில வந்து பேசிக்கவே கூடாது, காலையில வந்து உனக்கான கேம் நீ போடு, எனக்கான கேம் நான் போடுறேன், நைட்டு வந்து நம்ம பேசிக்கலாம்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. ப்ரோ என்ன ப்ரோ இது ரொம்ப டிஃபரெண்டான அக்ரிமெண்டா இருக்கு, வேற மாதிரி அக்ரிமெண்டா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி இல்ல, அந்த மாதிரி அக்ரிமெண்ட் போடல. இது என்ன மாதிரி அக்ரிமெண்ட்னா, காலையில வந்து நடக்கிற டாஸ்க், காலையில இருந்து நைட்டு வரதுக்கு என்ன டாஸ்க் இருந்தாலும் அந்த டாஸ்க்ல உனக்கான கருத்தை நீ வச்சுக்கோ, எனக்கான கருத்தை நான் வச்சுக்கிறேன், மாத்தி மாத்தி சண்டை போட்டுக்கலாம். ஆனா அந்த டாஸ்க்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட் ஆனோடனே இருட்டனோடனே நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடணும். எப்படி இருட்டனோடனே நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துடணும், அதுதானே காதல், அதுதானே டியூட் கவர். அதனால நம்ம வந்து நைட் ஆனோடனே கவர் போர்ஷனுக்குள்ள போயிடணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. அதனால கண்டிப்பா இவங்க வந்து பெருசா அந்த டாஸ்க்ல ஹெல்ப் பண்ணிக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம காம மாமா ஒரு முடிவோட தான் இருக்காரு ப்ரோ. பெருசா பாருக்கு ஹெல்ப் பண்ணக்கூடாது, நமக்கான ஆட்டத்தை நம்ம போடணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட இருக்காப்ல. ஏன்னா அந்த மனுஷன் காலைல கூட பேசிட்டு இருந்தாப்ல, வீட்டுக்குள்ள வந்து எங்க அக்கா கூட சொன்னா அவ கூட சேராத, உனக்கான ஆட்டத்தை நீ போடுன்னு சொல்லிட்டு, அவ கூட சேர்ந்தா மட்டும் தான் எனக்கான கேம்னு கிடையாது, எனக்கு தனியா கேம் இருக்கதான் செய்து மச்சான், அதனால நான் தனியா ஆடுவேன் மச்சான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாப்ல. அந்த வேலை எனக்கு தெரிஞ்சு காம மாமா தனியா விளையாடுவாப்ல. சோ பாருக்கு உதவி பண்றதுக்கு ஆள் இருக்காது. என்ன இன்னொன்னு சாண்ட்ரா இருப்பாங்க. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் அதுவே ஒரு டம்மி தான், அது என்ன மாதிரி பண்ண போகுதுன்னு தெரியல, அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா சாண்ட்ரா வந்து ஒரு டாஸ்க்ல இறங்கி அடிச்சு ஆடி அந்த மாதிரி நான் இன்னும் பார்க்கல, அதனால அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த அன்ஃபேர் எவிக்ஷன்ல சாண்ட்ரா தூக்கிட்டுனா நல்லா இருக்கும். அது மட்டும் நடந்துச்சு அவ்வளவுதான் காய்ஸ். நல்லா அன்னைக்கு ஒரு 10,000 சரம் வாங்கி ரூம் ஃபுல்லா கொளுத்திடுவேன். ரூம்குள்ள அப்படியே சுத்தி சுத்தி கொளுத்தி வச்சு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பேன். நடந்தா நல்லா இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அந்த வகையில நம்ம அமித்தை தூக்குறதுனால ஒரே ஒரு ஆளுக்கான ஆட்டம் மட்டும்தான் மாறப்போகுது. அதுதான் பாருக்கான ஆட்டம். பாருக்கான ஆட்டம் அப்படிங்கிறது கொஞ்சம் தடுமாறும். ஏன்னா பாருக்கு சப்போர்ட் பண்ண ஆள் இருக்காது. அமித் மட்டும் தான் ரொம்ப பிளைண்டா சப்போர்ட் பண்ணாரு. ரொம்ப பிளைண்டா பாரு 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 தான் கரெக்டு, பாரு தான் கரெக்டுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பாருக்கு முட்டு கொடுத்தாப்புல. அந்த வகையில எனக்கு தெரிஞ்ச அமித்தை தூக்குனதுனால பாருக்கான கேம் வந்து லைட்டா டவுன் ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம அமித் என்ன பெரிய மிஸ்டேக் பண்ணாரு தெரியுமா? வீட்டுக்குள்ள வந்த அமித்துக்கான ஒய்ஃப் வந்து ஒரு விஷயத்த ரொம்ப தெளிவா சொன்னாங்க. சாண்ட்ரா கிட்ட உட்காராத, பாரு கிட்ட உட்காராத, அவங்க எல்லாம் வந்து கேமுக்காண்டி என்ன வேணா பண்ணுவாங்க, கேமுன்னு வந்துட்டு என்ன வேணா பண்ணுவாங்க, உன்னை யூஸ் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. முக்கியமா சேச்சிலாம் எல்லா கேமையும் பார்த்து தெரிஞ்சு புரிஞ்சு அறிஞ்சுதான் உள்ள வந்திருக்காங்க. ஸோ சேச்சிக்கு சப்போர்ட் பண்றேன், அங்க சப்போர்ட் பண்றேன், இங்க சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி கவுன்சிலிங் எடுத்துட்டு இருக்காத, உனக்கான கேமை நீ போடுன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனாங்க. ரொம்ப தெளிவா சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கூட இவர் என்ன பண்ணாருன்னா திரும்ப திரும்ப பாருகிட்ட தான் உட்கார்ந்து இருந்தார். திரும்ப திரும்ப பாருகிட்ட உட்கார்ந்து பாரு யார் மேலாச்சும் ஹர்ட்டை கொடுத்தாங்கன்னா அவங்கள வந்து இவர் வெறுத்துக்கிட்டு ஒரு மாதிரி தேவையில்லாத பஞ்சாயத்தை பண்ணிட்டு இருந்தார். தேவையில்லாத பஞ்சாயத்து தான் என்ன பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத பஞ்சாயத்தை பண்ணாரு. அதெல்லாம் பார்த்தாங்க, சரி ஓகே ஒரேடியா சொம்படிக்காரு, அவருக்கான ஆட்டம் அப்படிங்கிறது தனியா எதுவுமே இல்லை, சோ தூக்கி வெளியே போட்டுருவோன்னு சொல்லிட்டு சேனல் முடிவு பண்ணி வெளியே தூக்கி போட்டாங்க. அது சிம்பிளா சொல்லிட்டா அப்புறம் அந்த மனுஷன் இந்த சீசனுக்கு செட் ஆகல ப்ரோ, அவ்வளவுதான். அந்த மனுஷன் இந்த பிக் பாஸ் சீசனுக்கு செட் ஆகல. ஏன்னா ரொம்ப நல்ல மனுஷனா இருக்காரு. யாரையா ஒருத்தரை நம்பிட்டாருன்னா ஒரேடியா நம்பிடுறாரு. ஏன்னா பொண்டாட்டி வந்து அவ்வளவு விஷயத்த சொன்னதுக்கு அப்புறம் கூட இந்த மனுஷன் இடையில ஒரு கேள்வி கேட்டார், ஞாபகம் இருக்கா? பாரு கூட என் பின்னாடி பேசுறாளா, பாரு கூட எனக்கு பின்னாடி ஏதாவது கேம் ஆடுறாளான்னு சொல்லிட்டு. சோ அந்த அளவுக்கு பாரு இவர் நம்புறாரு, அந்த அளவுக்கு ஒரு பாரு நம்புறாரு. அது பாரு அந்த அளவுக்கு ஒருத்தான ஆள் கிடையாது இல்லைங்க. பாரு வந்து ட்ரஸ்டே பண்ணக்கூடாது. அவங்க வந்து எப்பனாலும் யாரை வேணா லாரி கடியில போட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னு முடிவு பண்ணிட்டா யாரை வேணா அப்ப நரபலி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரை வேணா அப்படியே தூக்கி ரோட்ல போட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் பாரு. அதான் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், உங்களுக்கான ஆட்டத்தை போடுங்கன்னா எங்க கேட்டாரு, ஃபுல்லா கொடை தான் பிடிச்சாரு. முக்கியமா அந்த காதலுக்கு உதவி பண்ணாரு பாத்தீங்களா, அங்கதான் மக்கள் வெறுப்பாயிட்டாரு. அதுவும் அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு டாபிக் உடைச்சாங்க பாருங்க, இவர் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கேன்னு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு நான் துணையா இருந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி வைக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப எந்த அளவுக்கு ஒரு மக்கா இருக்காரு பாருங்க. அவங்க பண்றது காதலா? அது ட்ரூவான ஒரு விஷயமா? கிடையாது, அது ட்ரூவே கிடையாது. இன்னும் சப்போர்ட் பண்ண என்ன பண்ண முடியும்? ஏன் சாண்ட்ரா கூட ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, சாண்ட்ரா கூட நைட் உட்கார வச்சு அவங்க உண்மையெல்லாம் லவ் பண்ணல, கண்டென்ட்டுக்காண்டி பண்றாங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அவங்கள பத்தி தப்பா பேசிக்கிறாங்க, எல்லாம் பண்ணதான் செய்யறாங்க, அது லவ்வே கிடையாது, அது கண்டென்ட்டுங்க, புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கூட உடைச்சு பேசினாங்க. இவ்வளவும் பண்ண கூட அவர் புரிஞ்சிக்காம இன்னும் அந்த கவர் கப்பல்ஸுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தனால தான் மக்கள் வெறுப்பாய் வெளியே தூக்கி போட்டாங்க. ஒருவேளை அவர் உள்ள இருந்திருந்தா டிக்கெட் ஃபைனலி டாஸ்க்கை கொஞ்சமாச்சும் நல்லா விளையாடி இருப்பாரு, இல்லைன்னா சொல்லவே மாட்டேன். ஆனா நிறைய நேரங்கள்ல பாருக்கு உதவியா போயிருப்பாரு. பாரு பாரு பாருன்னு பாருக்கு மட்டுமே உதவியா போயிருப்பாரு. அது கண்டிப்பா அவருக்கு மிகப்பெரிய மைனஸ் ஆயிருக்கும். அதனால வெளியே தூக்குனது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு ஒயில்ட் கார்டுல உள்ள வந்த நபர்லயே எதுக்கு வந்தோம் எதுக்கு போறோம்னு சொல்லிட்டு தெரியாம வெளியே போற ஒரு நபர் வந்து Amit நான் நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது, அதான் சமசிரிப்பா இருக்கு. இவர் வந்து ஒரு நாள் தலை ரூம்ல உட்காந்து பாருகிட்ட பேசிட்டு இருந்தாப்ல. அப்ப என்ன சொன்னாருன்னா, கனி கூட யாரெல்லாம் சேர்ந்து இது பண்றாங்களோ அவங்களாம் வெளியே போய்கிட்டே இருக்காங்க, நல்லா கவனிச்சு பாரு, அந்த டீம்ல தான் எல்லாருமே வெளியே போயிட்டு இருக்காங்க, கனி கூட சேர்ந்தாலே வெளியே போயிடுறாங்கன்னு சொல்லிட்டு ஒன்னொன்னா லிஸ்ட் போட்டு சொல்லிட்டு இருந்தாப்ல, வியானா எஃப்ஜேன்னு சொல்லிட்டு. இப்ப இவரே வெளியே போறாரு, இப்ப இவரே இந்த வீட்டை விட்டு வெளியே போறாரு. ஆனா பின்னாடியே கனி வந்தாலும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா கனிக்கான பேரையும் சொல்லிட்டு இருக்காங்க, என்ன கதைன்னு தெரியல. கனி வந்தா இன்னும் கொஞ்சம் சிரிப்பா இருக்கும். ஆனா எனக்கு ஒரு ஆசைங்க, சாண்ட்ராக்கு முன்னாடி கனி இந்த வீட்டை விட்டு வெளியே போக கூடாதுன்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கனிக்கு ஓட்டு வந்ததெல்லாம் சொன்னாங்க, ஏதோ உருட்டுனாங்க. எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ராவை தான் இருக்கும் நம்புறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ நீங்க சொல்லுங்க, இன்னொரு அன்ஃபேர் எவிக்ஷன் இருக்குன்னு சொல்றாங்க, அந்த அன்ஃபேர் எவிக்ஷன்ல யாரு இருந்தா நல்லா இருக்கும்? இந்த ஒரு நபர் வந்து அன்ஃபேர் எவிக்ஷன்ல வெளியே போனா நல்லா இருக்கும்னா யாரை சொல்லுவீங்க? மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அண்ட் அமித்துக்கான எவிக்ஷன் வந்து இன்னைக்கான எபிசோட்ல, சாட்டர்டே எபிசோட்ல தான் Amit வெளியே போறாப்ல. அப்ப டபுள் எவிக்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் தான். ஸோ தெரிஞ்சு போச்சு. நாளைக்கான எபிசோட்ல ஒரு எவிக்ஷன் இருக்கும். இன்னும் ஷூட் போயிட்டு தான் இருக்கு, நிறைய கன்ஃபியூஷனோட ஷூட் போயிட்டு இருக்கு. ஒரு பிக் விக்கெட்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி தான் அன்ஃபேர் எவிக்ஷன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அமித்துக்கான எவிக்ஷன் நீங்க எப்படி பாக்குறீங்க, ஃபேர் ஆர் அன்ஃபேர்? இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கொடமாமா வெளியே போயிட்டாப்ல, வருத்தமா இருக்கு. ஸோ அடுத்த வெளியில பார்க்கலாம்.